வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, உலகத்திலேயே மிக உயரமான நந்தி சிலை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை பார்க்க தாங்க போயிட்டு இருக்கிறோம். அந்த அப்படியே வீடியோவை உங்களுக்கு போடுறேன் பாருங்களேன். இந்த உலகத்திலே உயரமான நந்தி வந்து தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற நந்தியை விட பெருசாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. அதை பார்த்து நாமளும் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வாய்ப்பு கிடைச்சிது, அதுக்கு போயிட்டு இருக்கிறேன். இந்த கோயிலுக்கு போகிற வழி எப்படி இருக்குதுனாங்க, சேலத்துலேருந்து வாழப்பாடி போகிற வழியில் வெள்ளாளகுண்டம் டோல்கேட் இருக்குதுங்க. வெள்ளாளகுண்டம் டோல்கேட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துலேயே ரைட்டில் கட் பண்ணுதுங்க. ரைட்டில் கட் பண்ணால் வெள்ளாளகுண்டம். அங்கே ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க மகா நந்தீஸ்வரர் ஆலயம் இருக்குது. இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம டோல்கேட் வழியாக போய் கீழே ஆன்லைன் ரெகுலர் ரோட்டில் போய் கட் பண்ணுறோம். கட் பண்ணி உள்ளே வந்து ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த ஸ்கூல்லேருந்து அதனுடைய ஸ்கூல் ஒட்டின மாதிரி ரைட்டில் ஸ்கூல் ஒட்டின மாதிரி ஒரு 6 கிலோமீட்டர் போனோங்க. ஆனால் போகும்பொழுது வழியெல்லாம் ரொம்ப சூப்பராக பச்சை பசேல்னு பசுமையாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். நல்லா சிறப்பாக இருந்துச்சு. போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்களே. ஸ்கூலு எக்ஸாமுக்கு பசங்கள்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாம் படிச்சுட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது என்னுடைய மலரும் நினைவுகள்லாம் இருந்துச்சு. நாமளும் பரீட்சைக்கு ஒரு காலத்தில் ஸ்கூலுக்கு போகும்போது பரீட்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னவே நாமளும் வெளியே நின்று வெயிலில் காற்று கிடப்போம்ல. பசங்களும் அப்படி தான் காற்று கிடக்குறாங்க. அதை பார்த்து என்னுடைய நினைவுகள் வந்துச்சு. பாருங்கள், ஸ்கூலை ஒட்டினமாக ரைட்டில் ரோடு திரும்புதுங்க. இந்த ரோட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனோம்னாவே ரோட்டை ஒட்டின மாதிரியே நந்தி சிலை இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தா வீடியோவில் காட்டுகிற பார்த்தாவே தெரியும். சேலம் மாவட்டம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட பகுதியில் தானே இருக்குது. அதனால் எங்கே பார்த்தாலும் மலைகளும் குன்றுகளுமா இருக்குது. அந்த பகுதியில் தான் இந்த கோயிலை கட்டிருக்கிறாங்க. போகும்போதே தெரியும் உங்களுக்கு, வழியெல்லாம் சின்ன சின்ன மலை குன்றுகள், பாக்கு மரங்கள், நிறைய காடுகள், நெல் வயல் நிறைய இருந்துச்சு. பாக்கு மரம் நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், ஒரு குன்று தெரியுது. இதில் ஒரு பெருமாள் கோயில் இருக்க மாட்டேங்குது. இதுக்கு போன தாண்டி போனோம்னா அங்கே ஒரு சின்ன ஸ்கூல் இருந்துச்சு, மிடில் ஸ்கூல் இருந்துச்சு. அது முடிச்சதுக்கப்புறம் தான் அது வந்துச்சுங்க. பசங்களாம் நான் ஸ்கூலுக்கு சைக்கிளில் போயிட்டு இருக்கிறானுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நண்பர்கள் என்றைக்காவது சேலம் பக்கம் வந்தீங்களாக்கா நீங்களும் வந்து ஒரு முறை இந்த நந்தீஸ்வரன் சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு போங்க. எந்த மாதிரி வீடியோலாம் நம்ம அப்லோடு பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதே நான் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். இந்த மிகப்பெரிய நந்தியோட வயிற்றுக்குள்ளே தான் சிவன் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் போய் பார்க்கலாம். ரொம்ப மிகப்பெரிய அளவில் 15-17 அடி உயரத்தில் சிவபெருமான் இருக்குது, கைலாயத்தில் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த வியப்புக்காக தான் நம்ம இப்போ அந்த ஏரியாவே சிவபெருமானை பார்க்கறதுக்கு, நந்தி பார்க்கறதுக்கும் போயிட்டு இருக்கிறோம். பச்சை பசேல்னு இருக்குது. நம்மளோட வாங்க, நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள். கோயிலில் என்ன ஒரு சிறப்புனாங்க, அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு நாமளே தண்ணி மொண்டு ஊற்றி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் அந்த நந்தி சிலையை கும்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம கையிலேயே நாம் நிறைய கோயில்களுக்கு போனாக்கா நம்மளால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண முடியாது சிவலிங்கத்துக்கு. ஆனால் இங்கே நம்ம கையிலே தண்ணி வச்சுருக்கிறாங்க, நாமளே தண்ணி மொண்டு லிங்கத்துக்கு ஊற்றிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதையுமே பார்க்கலாம். சிவபெருமான் கைலாயத்தில் எப்படி காட்சி கொடுப்பாரோ அந்த மாதிரி சிவபெருமான் உருவம் இருக்குது. அதனுடைய கழுத்தில் இருக்கிற பாம்பு வந்து நேச்சுரலாக பாம்பு சுற்றி வச்சிருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க.
அதே போல் வந்து கையில் இருக்கிற உடுக்கை சூலாயுதம் அதுவுமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அங்கே பார்க்க சிவனை பார்க்கும்போது கைலாயத்தில் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம அந்த உலகத்திலேயே உயரமான நந்தி சிலை பார்க்க தானே போயிட்டுருக்குறோம். இந்த இடம் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. பாருங்க, பூரா பாக்கு மரம், பாக்கு தோட்டம், விவசாய நிலமாகவே இருக்குது. பூரா இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இடம். வந்தாலும் பாருங்களேன், பூரா பாக்கு இப்போ தான் சின்ன கன்றாக வச்சுருக்கிறாங்க. வாழை மரம் சுற்றிலும் சூப்பராக இருக்குது. சுற்றிலும் நிறைய மலைகள் இருக்குது. இவ்வளோ பெரிய குளிர்ச்சியான இடமாகவும் இருக்குது. இந்த வெய்ய காலம் அது. இந்த வெய்ய காலத்துலேயே இவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. பாருங்க, பூரா நெல் தோட்டமாக இருக்குது. பூரா நெல், தேங்காய் உடச்சி வச்சுருக்கிறாங்க. நிறைய தேங்காய் காய போடுறாங்க. இந்த அரளிச்செடி, ஓ சாமிகளுக்கு தேவையான அரளிச்செடி நிறைய இருக்குது. வாழைத்தோட்டம் இருக்குது. தென்னந்தோப்பு போகிறேன். இவ்வளோ தென்னந்தோப்பு இருந்து ஆனால் தேங்காய் விலை குறையலை. ஓட்டு வீடுகள் பழமை மாறாமல் செங்கல் சூளை இருக்குது. இந்த கோயிலை பார்க்கணும், இதை இடத்த பார்க்கும் பொழுது நாம் மீண்டும் இந்த கோயிலுக்கு ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாளைக்கு வரணும்னு தோணுது. இடம் பாருங்க, நல்லா மழை தண்ணி வந்தால் சல்லுன்னு போகும். ஆறு பாத்தி கட்டி வச்சுருக்கிறாங்க. இன்னும் வழி கேட்டு கேட்டு வந்தோம். பார்த்தா இதெல்லாம் அன்றைய பழங்காலத்தை நினைவுபடுத்துகிற அளவுக்கு இருக்குது. பின்னால் ஒரு வண்டி வேறு வருது, வழி விட்டுடலாம். இன்னும் அண்ணன் கோச்சிக்குவார். பாருங்க, சுவருக்கு பதிலாக எல்லாரும் கீற்று போட்டிருக்கிறாங்க. பாக்கு தோட்டம் தான் நிறையா இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. மக்கள் நடமாட்டம் குறைவாக இருந்தாலுமே ஊர் பெரிய ஊராட்டம் இருக்குது. ஒரு நந்தி சிலை ஒன்று இருக்குது பாருங்க, மிகப்பெரிய நந்தி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் உலகத்தில் உயரமான நந்திங்கிறது இதுவாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுதான். சூப்பர், வா வா, நந்தி கோயில் பிரமாதமாக இருக்குது. பார்த்தாச்சு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஓ நந்தீஸ்வரா, வா வா வா, பிரமாதம் பிரமாதம். இடமும் சூப்பராக தான் இருக்குது. வண்டி எடுத்த பார்க்கிங்லாம் நிறையா இருக்குது. அப்படியே வண்டியை நிறுத்திட்டு ஒரு நிழலாக நிழல் இருக்குது. அப்படியே நிழலில் வண்டி பார்க் பண்ணிட்டு நந்தீஸ்வரன் பார்த்துடலாம். உலகத்துலேயே ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்குது, பிரம்மாண்டமாக. ஓகே வாங்க, அப்படியே இப்போ தான் ரோடு போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் தான் அந்த மண் ரோடு இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதில் தான் போகணும். மாட்டோம். அந்தாண்ட தார் ரோடு இருக்குது, இந்தாண்ட மண் ரோடு இருக்குது. இதில் தான் போய் சாமியை தரிசனம் பண்ணணும்.
நிறைய மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, நிறையா வராங்க. காலையில் டைமில் வருவாங்களாட்டு விசேஷ தினங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக விசேஷம் நடக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம வந்தது வேறு அன்டைமாக போச்சு. பார்க்கலாம், சிவபெருமான் அருள் கொடுக்குறார், நான் பார்த்துருவோம். நிறைய காரு போகிற வழி எவ்வளோ பிரமிப்பாக செஞ்சுருக்காங்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது. பாருங்க, இவ்வளோ இது சூப்பராக செஞ்சுருக்காங்க. வா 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 வா. அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயம், உலகின் உயரமான அதிகார நந்தி கோயில். நந்தி வயிற்றுக்குள் 15 அடி உயரத்தில் சிவபெருமான் மற்றும் 3 அடி உயரத்தில் அதிகார சிவலிங்க அருள் பாலிக்கிறார். நந்தி வயிற்றுக்குள்ளே உள்ளே போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குமோ? அங்கே சிவனை பார்க்க போயிட்டு இருக்கிறோம். வழி ரெடி பண்ணிருக்காங்க. இதில் போய் ரெடி பண்ணிட்டு தான் வரணும். ஓகே ஓகே, இங்கேயே கடைகள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ், விளையாட்டு ஜாமானம், பெண்களுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. ஓகே, சிவன் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்களாட்டிருக்குதே. சிவன் பாருங்க நிறைய செஞ்சுருக்காங்க. இன்னும் நிறைய வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல பிள்ளையார் இருக்கிறாரு, விநாயகர் சூப்பராக இருக்கிறார். அம்மனா அம்மன் சிலையாட்டிருக்குது, வராகி அம்மன், வராகி அம்மன், அம்மன் மாதம் அம்மனுக்கிட்ட வர மரம் வாங்கிக்கலாம். நிறைய காசு வச்சு கும்பிட்டுருப்பாங்களாட்டிருக்குது. சிறப்பான சிற்பம், சிற்பமே சூப்பராக இருக்குது. அம்மன் அருள் பெற்றாச்சு. அங்கே அடுத்தது இந்த வழியிலே வந்து விநாயகப் பெருமான், இங்கே சிவபெருமான் இருக்கிறார். இங்கே விளக்கு போடுவாங்களாட்டிருக்குது, நிறைய விளக்குகளாக இருக்குது. சிவ சிவ அபிஷேகலிங்கம். சிவன் பார்வதி விநாயகர் குழந்தையோடு காட்சி தராரு. ஈரமாக சிவபெருமான் குளிர்ச்சியாகிறார். சிவபெருமானே தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்படி இந்த வழியை முடிச்சுக்கிட்டு அப்படி இந்த வழியில் தான் போய் உள்ள இருக்கிற சிவபெருமானை கும்பிட்டு அதிகார நந்தியை வணங்கணும். ஆனால் சிறப்பாக தான் செஞ்சுருக்காங்க. கேரளா டைப்பில் இருக்குது செட்டு.
டோக்கன் வாங்கணுமா? நந்தி உள்ளே போய் சாமியை கும்பிட்றதுக்கு 50 ரூபா டோக்கன். அதை வாங்கிட்டு பார்த்துடலாம். அண்ணே இதில் போகணுங்களா எப்படிங்க? அதுதான் ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுமோ? ஓ, விசேஷ காலங்களில் இத்தனை ரோ சிவபெருமானை வணங்க. விபூதி குங்குமம் வச்சுருக்காரு, அதையும் காட்டுறேன் பாருங்களேன். நம்ம நெத்தியில் வச்சுருக்காரு, அது பார்த்துடலாம் அப்படியே. எப்படி சிவபெருமான் அருள் சூப்பராக இருக்கா பார்த்துருவோம். இதுதான் உலகத்திலே உயரமான நந்தி, அதிகார நந்தி. அதை உள்ளே பார்க்க போகிறோம். உள்ளே போனாக்கா சிவபெருமான் இருக்கிறாரு. அருட்பிரசாதம். இதுதான் மிகப்பெரிய நந்திங்க, உலகத்திலே உயரமான நந்தி. நாமளும் நம்ம கையிலேயே அபிஷேகம் பண்ணலான்னு சொன்னாங்கல்ல, அதை முன்னால் பாருங்கள், அதுக்கு போனால் காட்டுவாங்க. நாமளே நம்ம கையில் தீர்த்தம் வாங்கி ஊற்றி சிவபெருமானை மனதார வணங்கி, ஓ வா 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 மணி பாருங்கள், நந்தீஸ்வரன் கழுத்தில் இருக்கக்கூடிய மணி ஆலய மணி சோடு அத்தை சோடு இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய மணி. மாலையை பாருங்கள், தூரமாக இருந்து பார்க்கும் பொழுது சிம்பிளாக தெரிஞ்சுது. கிட்ட வரும்பொழுது பார்த்தா மணி அது பார்த்தா இப்படி ஒரு 3-4 அடி இருக்க மாட்டேங்குது. அதுக்கு கழுத்தில் இருக்கிற மாலை மிகப்பெரிய அளவில் இருக்குது, நல்லா கலராக சூப்பராக இருக்குது. வா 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 பாருங்களேன், நந்தி பாதம் அது அதை குழாம்பு மட்டுமே பார்த்தா ஒரு 4 அடி இருக்க மாட்டேங்குது. காலில் இருக்கக்கூடிய தண்டை ரொம்ப பிரமாதமான வேலைப்பாடு. இப்போ வந்து நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானை தான் வணங்குறதுக்கு நம்ம போக போகிறோம். அதிகார நந்தி சிவபெருமானின் திருவுருவப் பணிகள் சிறப்பாக நடைபெறுது. இதை பார்த்துட்டு தான் போக போகிறோம். இந்த வழியில் தான் போய் நாம் சாமி கும்பிட்டு வரணும்.
இதெல்லாம் இந்த இடத்துல நாம் சாமி கும்பிட்றதுக்கு வரணும்னு இருக்குது. சாமி சூப்பராக நம்ம பாதம் இந்த இடத்துல படணும் அப்படின்னு இருக்குது. நம்ம மட்டும் சிவபெருமானை வணங்குறோம். அம்மா, அந்த சிவனுக்கு தண்ணி கும்பிட்டு தான் வரணுங்களா? அப்படிங்க இங்கே வந்துட்டு தான் போகணுங்களா? சரிங்க. மரகதலிங்கம் மாதிரியே இருக்குது. அப்படிங்களா? ஆ சரிங்க. அலௌடு கிடையாதுங்களா? சரிங்க. கொஞ்சம் இதை மட்டும் எடுத்துக்கிறேன். இது இப்போ தான் நந்தியோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற சிவபெருமானை வணங்குறதுக்கு போக போகிறோம். அங்கே போய் சாமி கும்பிட்டு பார்க்கலாம். உள்ள சிவபெருமான் பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக கைலாயத்தில் இருக்கிற மாதிரியே சிவபெருமான் இருக்காருங்க. ரொம்ப சூப்பராக சிவபெருமானோட கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு பார்த்தா அவ்வளோ உண்மை நேச்சுரலாக அப்படியே இருக்குதுன்னு வச்சுங்களேன். ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர். கைலாயத்தில் இருக்கிற மாதிரியே சிவபெருமான் பார்க்கும்போது மன மகிழ்ச்சியோடு இருக்குது. இங்கே இருக்கிற சிவபெருமான் மரகதலிங்கத்தில் செஞ்ச சிவபெருமான் மாதிரி இருக்கிறாரு. இவரையும் பார்த்துருவோம். சிற்பங்கள் சூப்பராக செதுக்கியிருக்கிறாங்க எல்லாமே. ராகு கேது சிவபெருமானை வணங்கியாச்சு. வணங்கிட்டு இந்த வழியில் தான் போகணும் மாட்டேங்குது. பார்த்துட்டு அப்படியே சுற்றி வரணும். பாருங்கள், பேக்ரவுண்ட் பேக் சைடு ஆனால் மிகப்பெரிய அளவில் தாங்க நந்தி சிலை செஞ்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வால் பாருங்களேன் எப்படி இருக்குது. அம்மோ அம்மோ பார்த்தா அண்ணாந்த பார்த்தா வானமே தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குது சிலை. ரொம்ப நாள் ஐடியா பண்ணி சிறப்பாக செஞ்சுருக்காங்க. வால் பாருங்கள், அங்கேருந்து வந்து காலுக்கு உள்ளே பூந்து வால் வருது. வால் பாருங்க எவ்வளோ ஹைட்டில். விசேஷ காலங்களில் வரணும் ஒரு நாளைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நந்தியோட முதுகு மேலே போட்டுருக்கிற துணி பாருங்கள், எவ்வளோ வேலைப்பாடுகளோட எப்படி இருக்குது பாருங்களேன். எல்லாமே கல் சிற்பத்திலே செஞ்சுருக்காங்க. நல்லா ராவிருக்காங்க. மணி காது பாருங்கள், எம்மா அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு தெரியுங்களா எப்படி இருக்குதுன்னு.
நம்ம தூரமாக இருந்து பார்க்கும்பொழுது ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனால் கிட்ட இருந்து பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. காது காது அது பக்கத்தில் இருக்கிற சலங்கை மணி கொம்பு, இந்த வயிற்றுக்குள்ளே தான் அவ்வளோ பெரிய சிவன் இருக்கிறாரு. ஆச்சரியம் ஆச்சரியம் ஆச்சரியம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உலகத்திலேயே உயரமான நந்தி தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற நந்திக்கு இது பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வான் தொடக்கூடிய அளவில் இருக்குது. நந்தி நெற்றியில் இருக்கக்கூடிய திருநீர் பட்டை பாருங்க, அது பார்த்தாக்க 3 அடி இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ உயரத்தை கீழே இருந்து பார்க்கும்பொழுது சின்னதாக தெரியுது. அதிகார நந்தி இதுதான். அதாவது மறுபடியும் அதே வந்த வழியில் போயிட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டாக்கா அங்கே இருக்கிற சிவனுக்கு தண்ணி நாம் கையில் அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல. நாங்கள் போகும்போது அந்த வராகி அந்த அம்மா சாமி கும்பிட்டு அம்மனை கும்பிட்டு இப்படியே வந்துட்டோம். நம்ம கையில் தண்ணி ஊற்றி நாம் கும்பிட மறந்துட்டோம். அதுக்காக தான் இப்போ நம்ம அந்த இடத்துல போய் தண்ணி ஊற்றி கும்பிட்டு வரணும். அதுக்காக தான் இன்னும் வந்த வேலையை கரெக்டாக செய்யணும்ல. இப்போ அந்த தண்ணி முண்டு நம்ம கையில் அபிஷேகம் பண்ண போகிறோம். ஃபுல்லாக தண்ணி நப்பியாச்சு, எடுத்துட்டோம். சிவபெருமானுக்கு நம்ம கையிலே தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுறோம். ஓம் சிவபெருமானே, என்னுடைய கையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை ஏற்றுக்கொள். ஓம் சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி. ஓம் நமச்சிவாய சிவாய நம. இந்த பாக்கியம் உண்மையிலேயே நம்ம கொடுத்து வச்சுருக்குதுப்பா. எல்லாத்துக்குமே இந்த பாக்கியம் கொடுக்கும்னு தெரில, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். நான் பார்க்கும்பொழுது சிவபெருமான் குளிர்ச்சியாக இருக்கிறார், தண்ணி ஊற்றிருக்காரு சொன்ன பார்த்தீங்களா? இப்போ தான் தெரியுது நம்ம கையிலேயே சிவபெருமானுக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்கிறத. இப்போ நான் கேட்டேன், ஏன்னா கேள்விப்பட்ட அந்த மாதிரி காசு வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. என்னுடைய கையிலிருந்து வரக்கூடிய நீர் புனித நீராகட்டும், சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார், ஏற்றுக்கொண்டார். Okay okay okay. இப்போ கும்பிட்டாச்சு. சோலாயுதம். சிவபெருமான் அவர் மேலே பட்டு வர தண்ணியை தெளிச்சுக்குவோம். வா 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 வா. உண்மையிலேயே இதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணுங்க.
சிவபெருமானே, ரெண்டு கையில் ஊற்றி இப்படி ஊற்றணும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி. ஓம் நம சிவாயம், சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் உமையூர் பாகா சிவபெருமானே, அப்படி இந்த பாக்கியம் கிடைக்கட்டும் அப்பா. சிவன் மேல் வந்து புனித நீர்.